சிரமமாக தான் போகுது. பட் யாராவது ஒரு ஒரு சிரமம், யாராவது நாலஞ்சு பேர் சிரமப்பட்டால் தான் ஒரு ஸ்கீமே பாஸ் பண்ண முடியும். அதுதான் வரலாறுகள் சொல்கிற உண்மை. சரி, இப்போ இது சிரமப்பட வேண்டிய நேரம், இது சிரமப்படும்னு சொல்லக்குள்ள இந்த இந்த நிலைமையெல்லாம் நான் இதை சொல்ல சொல்ல தான் ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் பல்லவா அவங்களாம் மனகிறீங்க. இந்த சுமையை வந்து நாங்கள் எங்கள் சங்க உறுப்பினர் ஐம்பத்தி நாலு பேர் இருக்காங்க, நாங்கள் எல்லாம் அந்த சுமையை எடுத்துக்கிறோன்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த இன்றைக்கி பட்டிமன்றம் இன்னைக்கு நடக்கிறதுக்கு காரணம், முழுக்க காரணம், முழு முதல் காரணம் ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் பல்லவா தான்.
இந்த சுமாரா
சார், அரசு கைத்தறி நெசவுத்துறை இருக்கு.
ம்
அப்போ அந்த துறை மூலம் நெசவாளர்களுக்கு எதுவும் உதவி பண்ணலையா?
இல்லை, இப்போ அதுதான் நான் சொல்கிறேனே. இப்போ வந்து இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ இங்கே ஒரு எங்கள் பேசிக்காக ஒரு அம்பத்தூர் எஸ்டேட்டில் ஒரு இன்ஜினியர் தான் மினிமம் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ஒரு சம்பளம் வச்சுங்களேன். ஸோ அதுக்கு அடுத்தது அவருக்கு வந்து ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்துடும். அதுக்கு அடுத்தது இன்னும் நாலாயிரத்தி நானூறுரூவா நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். This is scheme. இப்போ வந்து தொழிலாளர்கள் போராடி இன்க்ரிமெண்ட் வாங்குற நிலமெல்லாம் இப்போ போயிடுச்சு. வாலண்டியராகவே சம்பளம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு முதலாளிகள் தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். அதுபோல் வந்து என்ன தான் அரசு பத்து பர்சன்ட் அவங்களுக்கு கொடுக்கணும், அப்போ தான் அவங்க தொழிலிட்டு வராங்க. அதுதான் இல்லை, இன்றைக்கி நெசவாளி ஒரு ஏழாயிரம் சம்பளம்னா அடுத்தது ஏழாயிரத்தி எழுநூறுவா வரணும்ல, ஆறாயிரத்தி ஐநூறுரூவாக்கு போகிறேன்னே. அதில் வந்து நான் குன்றத்தூர்லேயும் திருமழிசையிலும் கேட்டேன், செய்வதற்கு கூலி உடனே கிடைக்க மாட்டேன்னு தான். இப்போ வந்து அரசு வேலைக்கு பாருங்கள், அந்த ஒன்றாந்தேதி சம்பளம் கிடைக்குது, கம்பெனிக்காரங்க ஏழாந்தேதி சம்பளம் கொடுக்குறாங்க. இவர் எட்டு கையில் நெஞ்சிட்டு எட்டு நாள் வெயிட் பண்ணி விட்டு தான் அந்த சம்பளம் வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ வந்து அதுதான் இதை சொல்கிறேன்னா, இது ஒரு போராடக்கூடிய வம்சம் கிடையாது. அதனால் அவங்களை ஏமாற்றப்படுகிறார்கள். சரி, எங்கே போய் தொலையுது அப்படின்னா, ஸோ அந்த ஒரு அசால்ட்டு எதுக்கு வருதுன்னு தெரியல. அதுதான் நான் என்ன சொல்லலாம், அது அரசு தான் கிடையாது, பெரிய பெரிய நிறுவனங்கள் செய்யலாம். இப்போ வந்து கார்பரேட் நம்ம இந்த குன்றத்தூர் சுற்றி கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது நிறுவனங்கள் இருக்குது, எல்லாம் மல்டி குரோர், ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, அந்த ஊரில் நம்ம இருபது நெசவாளர் இருக்கிறாங்க. உடனே கூப்பிட்டு, பா உன் பையன் படிக்கல, அந்த ஒரு லட்சம் உனக்கு என்ன இப்போ வேணும், உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சாதா வேலை, சும்மா அந்த ஸ்கேவேஞ்சர் கொடுக்குற சம்பளம் கொடுத்தாவே போதும். இது இந்த எண்ணம் எப்போ வரப்போகுது? இப்போ ரோட்டரிக்கு வர்ற எண்ணங்கள் ஏன் மற்றவங்களுக்கு வரல? இவங்களுக்கு என்ன இவங்க செய்கிறாங்கல்ல.
இப்போ நீங்க முன்னெடுக்கிற இந்த இதுல இருந்து சுமாரா எவ்வளவு ஃபண்டு கலெக்ட் ஆகும்னு எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் எங்கள்
எவ்வளோ கிடைக்குன்னு?
ஒரு இப்போ வந்து இப்போ ஐம்பது லட்சம் ஒட்டுமொத்த ஸ்பான்சர் எதிர்பார்த்துன்னு இருக்கோம். அதில் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு இவங்களே ஐம்பத்தி ரெண்டு சங்க உறுப்பினர்களே போட்டாங்க. மீதி அரௌண்டு ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் எதிர்பார்க்குறோம். அதுவும் வந்து
அறுபது பேர்.
அறு அறுபது பேர் கலந்து அதுவே வந்து இந்த பட்டிமன்றம் நடத்துங்க இடத்துக்கு வாடகை அது ரஃப்லி ஒரு டென் லேக்ஸ் அதை இவங்களே கொடுத்துட்டாங்க. அது பணமே கொடுத்தா அந்த வேலை நடக்குது. மீதி around forty lakhs we are expect ஒரு ஸ்பான்சர்ஷிப்பு நிறைய பேர் கொடுத்துறாங்க. அது ஒரு முருகன் இட்லி கேட்டோம், அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர் கேட்டுருவோம், எங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன். நல்லி சில் கொடுங்க கேட்டோம், அவரும் கொஞ்சம் ஆனர் பண்ணியிருக்காரு. அவரே ரொம்ப எங்களை வாழ்த்தினார், நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் இதுனா இது வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இதை பார்த்துட்டு பெரிய நிறுவனங்களே கொடுத்தா போதுமா? அது இது அதாவது உலகத்திலே நம்பிக்கைக்கு உரிய நிறுவனம் இந்த வேர்ல்டு ஆர்கனைசேஷன் ரோட்டரி தான்.
அதை வந்து யாரும் நம்பலாம். இது வரைக்கும் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாத போகிற ஒரே நிறுவனம் அதுதான். இந்த நிறுவனத்துக்கு பணம் கொடுக்கல. இப்போ வந்து த தறிக்கே வேண்டியில்லை, ரோட்டரிக்கே கொடுங்க. Rotary will take over the all weavers. நீங்கள் மிஸ்டர் ரமேஷ் சொன்னவள நெக்ஸ்ட் ஜெனரேஷன் அவங்க தானே வரணும். அவங்க அப்படி நெக்ஸ்ட் ஜெனரேஷன் தறியை நெய்யலாம். தறிக்கு ஒரு முப்பதாயிரம் சம்பளத்துக்கு உண்டான ஏற்பாடு யார் பண்ண முடியும்? நான் தனிப்பட்ட முறையில் முடியாது. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் தறி நெய்கிற நெசவாளிக்கு கவர்மெண்ட்டு வேலை கிடச்சிது. ஒரு ரெண்டு மாதம் வேலை செஞ்சுட்டு அங்கே வருமானம் இல்லைன்னு திரும்ப நெசவுக்கு வந்தாங்க. நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் தறி நெசவாளருடைய வருமானம் இரநூறுவா மாதம். அதை விட கம்மி ஒரு போலீஸ்காரர், ஒரு கம்பெனிக்குள்ள ஒரு கவர்மெண்ட் கிளர்க்கு, கவர்மெண்ட் லெக்சர் இருக்கு. அந்த கவர்மெண்ட் சம்பளம் பார்த்தாலும் திரும்ப வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன நிலவரம்? இன்றைக்கி வந்து அரசு நிறுவனங்களில் மினிமம் சம்பளமே forty thousand, sixty thousand, central government தான் ஒரு லட்சம். ஆனால் தறி நெசவாளருக்கு இன்னும் அந்த ஆறாயிரத்தை தாண்டலை. இப்போ நெசவாளர்லாம் வந்தாக்க திரும்ப வேணால் பேட்டி எடுத்து கேட்டாங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு முப்பது நாள் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, குடும்பத்தோடு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆ ஆ ரொம்ப நன்றிங்க சார். அப்புறம் ஒரு நிமிஷம், என்னுடைய பேர் சண்முகம். இப்போ வந்து இந்த தறியாடயத்தின் உரிமையாளர் நான் என்ன பண்ணியிருக்கேன், இப்போ வந்து உலகத்தில் வந்து தறி நெசவு செய்த சமூகங்கள் நிறைய பேர் உலகத்தில் இருக்காங்க. இந்த மலேசியாவில் இருக்காங்க, லண்டனில் இருக்காங்க, யூஎஸ்ஏல இருக்காங்க. ஸோ அந்த தமிழ் சங்கங்களுக்கெல்லாம் கேட்டிருக்கான். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கொரோனா நேரத்தில் வந்து தமிழ் சங்கத்தில் இருக்கிற லண்டனில் தண்டபாணின்னு கேட்கல ஒரு லட்ச ரூபா உடனே கொடுத்தாரு. அயர்லாந்துலேருந்து ஒரு லட்சம் வந்தது. யூஎஸ்ஏலேருந்து ரெகுலர் ஆர்டர் கொடுத்தாங்க. யூஎஸ்ஏல இருக்கிற தமிழ் சங்கங்கள்லாம் கொடுக்குது. அதாவது என்ன தெரியுமா, இந்த சமூகம் வந்து யாரையும் கேட்கறதுக்கு துணியில் அந்த வெக்கப்படுறாங்க. அதனால தான் அந்த சமூகம் அழியுது. நீ எங்கேயுமே கேட்கணும், ஒரு ரிவல்யூஷன் வரணும் அவங்களுக்கு. அந்த இது ஏதோ சரி பரவாயில்ல, ஏதோ நம்ம படித்த இருக்கிற, அதாவது தொழிலே முடங்குது அழியுதுன்ற வருத்தத்தில் இருக்காங்க. ஆனால் அதனுடைய டெவலப்மெண்ட்டு நல்லா வரும்னு எனக்கு தெரியுது.
சார், இப்போ நீங்கள் எல்லா இடத்துலையும் நிதி உதவி கேட்குறீங்க, எல்லாத்தையும் இது கேட்டிருக்கீங்க.
ம்
அதுக்கு பதிலா அவங்களுக்கு ஆர்டர் கிடைக்கிறதுக்கு ஏதாவது
அதையும் கேட்குறமே. இன்னும் அம்பத்தூர் எஸ்டேட், இன்னும் அமெரிக்காவுக்கே ரெண்டு வருஷம் ஐநூறு ஐநூறு ஆயிரம் ஆயிரம் சேலை அனுப்பியிருக்கோம். லண்டனுக்கு அனுப்பிச்சிருக்கோம். அம்பத்தூர் எஸ்டேட் நாலஞ்சு கம்பெனி வந்து கொடுத்துருக்காங்க, ஆர்டர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது பரவலாக அது அதான் அந்த மனசு வராது இருக்கு. நான் இப்போ இந்த ஒரு கம்பெனியில் ஒரு ஆர்டர் எடுத்துக்க நான் இருபது நாள் அலைய வேண்டியதாக இருக்குது. இருபது நாளுடைய என்னுடைய வருமானம் பூரா போய் எனக்கு தொண்டை காஞ்சி இவ இந்த வரும் எவ்வளோ நாள் தான் இந்த ஒரு சண்முகம் போராட முடியும்? நான் என்ன சொல்கிறேன், நான் ஏன் கேட்கணும்? இந்த பேட்டியை பார்க்குற தொழிற்கூடங்கள் இருக்குல்ல, இந்த இந்த பேட்டியை பார்க்குற பெரிய பெரிய பண வல்லுநர் இருக்காங்க. எது எங்கேயே செய்யும் ஒரு அந்த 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 அதை தர்ம தொகையாக ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் செய்யலாமே. உங்கள் ரோட்டரிக்கு தானே போட சொல்கிறேன், வேறு யாருக்குமே ரோட்டரி மெட்ராஸ் கிளப்புக்கு மட்டும் போட்டால் போதும். அது அழகாக அவங்களே பார்த்துக்குவாங்க. They are organised organisation. இவங்களை விட நல்ல ஆர்கனைசேஷன் வேர்ல்டில் கிடையாது. இவங்ககிட்ட நீங்கள் பத்து லட்சம் இவங்க அக்கௌண்டபிலிட்டி அழகாக இருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்கிற கா சோ சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா Corporate social responsibility. அந்த ஃபண்டு எங்கேயே எதுக்கே கொடுக்குறத விட இங்கே கொடுக்கலாமா? நீங்கள் மற்ற இடத்த கொடுக்க வேணாம்னு நாங்கள் சொல்லலை. இது உழைக்கிற ஒரு கம்யூனிட்டிக்கு நீங்கள் ஏன் வேல்யூ பண்ண மாட்டேன்னீங்க? ஏதோ யாரோ இலவசமாக எதிர்பார்க்கறத கொடுக்கறத விட உழைக்கிற சமுதாயத்துக்கு அவங்க சம்பள உயர்வு ஊக்கத்தொகையாக கொடுக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இது தற்சார்பு கொள்கைன்னு பேசிக்கின்னு வராங்களே, இதுதானே நம்பர் ஒன் தற்சார்பு கொள்கை. இதை விட ஒரு தற்சார்பு கொள்கை விவசாயத்துக்கு அடுத்தது இதுதானே இருக்குது. அதை அதெல்லாம் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் பண்ணலாமே. அதனால் அது இது இந்த இந்த இது விஷயமா துபாய், மலேசியா, லண்டன்லாம் நாங்கள் போயிட்டுட்டு அங்கே டெவலப் பண்ணணும். அவங்க இப்போ வந்து இது நிதி உதவிக்கு அவங்களும் தயார் தயாராகின்னு இருக்காங்க. லண்டன்லேருந்து, மலேசியாவிலேருந்து, துபாயிலேருந்து எனக்கு ஃபோன் வந்துன்னு இருக்கேன். எப்படியும் இந்த வித்தின் வீக்கில் அவங்களும் ஒரு ஃபண்டு ஜெனரேஷன் பண்ணுறாங்க, பண்ணின்னு இருக்காங்க. இப்போ பட்டிமன்றம் வச்சதுக்கு முதற் காரணம் திரு ரமேஷ் அழகா சொன்னாங்க. அதாவது இந்த தறி இப்போ நம்ம ப்ரெஸ் மீட்டோன்னு முடிச்சிடுவோம். ஆனால் ஒரு சாலமன் பாப்பையா தலைமையில் நடக்க நம்ம தேனாம்பேட்டை கலைஞர் அரங்கத்தில் தான் நடக்குது வர ஜூன் இருபத்தி ரெண்டு. இப்போ வந்து சாலமன் பாப்பையாவால் வந்து இது உண்மையிலே இந்த கைத்தறி நெசவாளர் பிரச்சனை, கைத்தறிக்கு என்ன பண்ண வேண்டியது, அது உலகறிய போயிடுன்றது எங்களுக்கு முழு நம்பிக்கை. அதனால தான் அவரை நாங்கள் செலக்ட் பண்ணது. நன்றி நன்றி
Thank you.
நன்றி thank you thank you sir thank you.
அனைவருக்கும் நன்றி.
அவரே சொல்ல சொல்ல.
ஐயா, நான் குன்றத்தூர் நெசவு தொழில் செய்பவர். என் பெயர் பி கணேசன். எங்களுடைய தொழில் ரொம்ப நலிவடைந்து விட்டது. எங்களுடைய வாழ்வாதாரமும் ரொம்பவும் பாதிக்கப்பட்டு விட்டது. இதை யார் மூலியமாவது இதை கொண்டு சென்றால் இது எங்கள் வருடைய வருங்காலத்துக்கு ஒரு ஒரு சிறப்புமிக்க இதுவாக இருக்கும் என்பதற்காக இந்த ரோட்டரி கிளப் ஐயா அவர்கள் மூலியமாக இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை வரவழைத்து எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக ஒரு மேன்மைக்கு அடிப்படையான உறுதுணையாய் ஊன்றுகோலாய் விளங்கி கொண்டிருக்கிறார். அவர் மூலியமாக எங்களுடைய நெசவுத்துறையினுடைய வாழ்வாதாரம் மேலும் மேலும் சிறப்படைய உங்களுடைய எல்லா இருகரங்களையும் கூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க இப்போ குன்றத்தூர்ல இருக்கீங்களா?
ஆமாங்க, குன்றத்தூர் கைத்தறி நெசவாளர்.
அங்க இப்போ நெசவு நடந்துட்டு நெசவு தொழில் நடக்குதாங்க?
என் பெயர் பி கணேசன். நெசவு தொழில்
எவ்வளவு பேர் செஞ்சிட்டு இருக்காங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷமாக செய்கிறோங்க சார். அன்றைக்கி ஆறு பேர் ஏழு பேர் குடும்பத்தில் உழைச்சி ஒரே ஒரு ஆள் கஷ்டப்பட்டு இந்த வாழ்வாதாரத்தில் இந்த த நெசவு தொழிலை காப்பாற்றினாங்க. இன்றைக்கி நாலு பேர் கஷ்டப்பட்டால் கூட இந்த நெசவு தொழிலில் ஒரு குடும்பம் சாப்பிட முடியலைங்க சார். அவ்வளோ குறுகிய ச சம்பளம், உழைப்பு அதிகம், வருவாய் கம்மி. அந்த அளவுக்கு இந்த நெசவு தொழில் தள்ளப்பட்டு விட்டது.
என்னெல்லாம் தயார் பண்றீங்க?
லுங்கி, ஒன்லி லுங்கி.
வெறும் லுங்கி மட்டும் தயார் பண்றீங்க.
அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் இது லுங்கி ஃபேமஸ் தான். கைத்தறி
குன்றத்தூர் முழுக்கவே இப்ப நாற்பது பேர்,
குன் குன்றத்தூர் முழுக்கவே ஆயிரத்தி இரநூத்தி எண்பது தறி இருந்த காலகட்டத்தில் இன்றைக்கி நூற்றம்பது தறிக்கு மட்டும்தான் இப்போ ஆட்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
நூற்றம்பது தறி வேலை நடக்குது.
நலிவடைந்து விட்டது, கூலி பத்தவில்லை. அதற்காக வேலைக்கு ஆட்கள் வெளியே செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இந்த வாழ்வாதாரத்தை நீங்கள் எல்லாம் கொஞ்சம் தயவு கூர்ந்து எங்களுடைய பட்டிமன்றத்தின் ஐயா தலைமையில் நடக்கும் பட்டிமன்றத்துக்கு அழைப்பு தந்து எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் எங்களுடைய மேன்மைக்கும் இந்த நெசவாளர் குடும்பங்களுக்கும் நீங்கள் உறுதுணையாக இருந்து செயல்பட வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை.